இறையியல் குறியீடுகள் நம் கோயில்கள் என்ற தலைப்பில் திருப்புன்கூர் சிவலோகநாதர் ஆலய திருக்கோயில் குளக்காப்பு நிகழ்வின் போது ஆசான் மா.செந்தமிழன் அவர்களின் உரை. நாள் முப்பது நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு.
பொதுவாக கோயில் பணி என்பது ஒரு மன நிம்மதிக்கு உரியதாக நினைக்கிறேன். நடைமுறை அவ்வாறு தான் இருக்கிறது. ஒரு உழவார பணியில் ஈடுபடுவது பலருக்கு ஓய்வு காலத்தை முறையாக பயன்படுத்துவதாகவும், அவரவருடைய மன அழுத்தங்கள் அல்லது துயரங்களை போக்குவதற்கான ஒரு வேண்டுதலாகவும் இருக்கிறது. அப்படி இருக்கக்கூடாது என்றிருந்து என்ற கருத்திலிருந்துதான் உங்களை நான் அழைக்கிறேன். மன அழுத்தம், இறுக்கம், துயரம் ஆகியவற்றை இறைவனே நீக்குவான். இருந்த இடத்திலிருந்து வேண்டினாலே நீக்குவான். அதற்கு பயனாக அவன் ஒரு பணியை எதிர்பார்ப்பதில்லை. கோயில் பணி செய்து தன்னுடைய இடத்தை பார்த்து கொள்பவர்களுடைய கவலைகளை தீர்க்க வேண்டும் என்று ஒருவன் கருதினால் அவன் இறைவன் அல்லன். ஆகவே கோயில் பணி செய்வது தனிப்பட்ட நோக்கங்கள், தனிப்பட்ட துயர் நீக்கங்களுக்கானதாக இருக்கக்கூடாது. அதுதான் அடிப்படையானது. பிறகு எதற்கு செய்ய வேண்டும்? நம்முடைய மரபு சின்னங்களாக இருக்கும் கோயில்கள் நம்மால் முழுமையாக விளங்கிக் கொள்ள முடியாத அளவிற்கு மறைக்கருத்துக்களை கொண்டிருக்கின்றன. இந்த கோயிலுடைய இலக்கணமே உடல் மற்றும் பேரண்ட இலக்கணத்தை அடிப்படையாக கொண்டதுதான். அது நம்முடைய நூல்களிலேயே அவையெல்லாம் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன. செந்நூல், உருநூல், வளைநூல் ஆகியவற்றில் அந்த இலக்கணங்கள் இருக்கின்றன. நாமும் அப்படித்தான் ஒரு சிறு ஆலயத்தை எழுப்பி கொண்டிருக்கிறோம். இவ்வாறான இலக்கணங்கள் சில ஆயிரம் ஆண்டுகளுக்காவது நிலைக்க வேண்டும் என்ற விருப்பத்தில்தான் இந்த ஆலயங்கள் எழுப்பப்பட்டன. இந்த ஆலயங்களில் உள்ள குறியீடுகள், நந்தி என்பது ஒரு குறியீடு, தென்மூர்த்தி வடிவம் ஒரு குறியீடு, அன்னை வடிவம் ஒரு குறியீடு, மூலவருடைய திருமேனி ஒரு குறியீடு, உங்களுக்கு தெரியும். இவை எல்லாமே குறியீடுகளாக பொதிக்கப்பட்டதுடைய நோக்கம் காலங்கடந்து அவை பொருள் தர வேண்டும் என்பதுதான். அந்த பொருளை பல ஆயிரம் ஆண்டுகளாகவே நம்முடைய மரபு பாதுகாத்து வந்திருக்கிறது. அதாவது இறைவனை ஒரு வரம்புக்குள் அடக்கி புரிந்து கொள்ள வாய்ப்பில்லை.
ஆனால் ஏதோ ஒரு ஒரு வகையில் அந்த இறை கருத்தை ஒரு வடிவமாக்க வேண்டும். எதிலுமே அடங்காதவன் என்று விட்டு விட்டுவிட இயலாது. ஏன்னா நமக்கு வசப்பட வேண்டும் என்றால் அவன் எதிலாவது அவனை அடக்குவதாக நாம் நினைத்துக் கொள்ள வேண்டும். அடக்க முடியாது, அடக்குவதாக நாம் நினைத்துக் கொள்ளலாம். அதற்கு அவன் வசப்படுகிறான், அந்த அன்புக்கு அவன் வசப்படுகிறான். அவ்வாறு அவனை ஒரு வரையறையில் அடக்குவதற்கான இலக்கணங்கள் நிறைய இருக்கின்றன. அந்த ஆவுடையார் திருமேனி என்பது அப்படித்தான். அது ஒரு இயக்கமும் இயக்கத்தை அசைப்பதுமாக உள்ள ஒரு குறியீடு. அந்த தூம்பு மற்றும் கீழே உள்ள அகல் ஆகிய இரண்டுமே அந்த அந்த குறியீடுகள் தான். அகல் சுழற்சியை தான் குறிக்கும். பொதுவாக அகல் என்பது ஒரு சுழற்சி, அகன்று கொண்டே செல்வது. அகல் என்ற சொல்லே அப்படிதான், அது ஒரு வினை, அகன்று கொண்டே செல்வது என்றால் அது ஒரு அசைவு இயக்கம். இந்த தூம்பு நிலைநாட்டப்பட்டது, அது அசையாது. இந்த அசையாத ஒன்றை ஒன்று அசைக்கிறது, அதுதான் சிவசக்தி முயக்க கொள்கை. இது ஒரு குறியீடு. இது இந்த குறியீட்டுக்குள்ளே பேரண்ட கொள்கை இருக்கிறது, தனி மனித வாழ்க்கை கொள்கை இருக்கிறது, யாவுமே இருக்கின்றன. இந்த குறியீடுக்கு நான் இப்படி விளக்கத்தை இப்பொழுது கூறுகிறேன், எதிர்காலத்தில் வேறு விளக்கம் கூட கூறலாம். ஆனால் அந்த எல்லா விளக்கங்களுமே உண்மையிலிருந்து வெளிப்படுவனவே. உண்மையை ஒரு ஒரு வரியில் விளக்கிவிட இயலாது. ஒற்றை வரியில் இருந்தால் அது உண்மை அல்ல. இதுதான் இது என்று கூறினால் அது சரியானது, அந்த செய்தி சரியானது அல்லது தவறானது. உங்களால் ஒன்றை இதுதான் இது என்று கூறிவிட இயன்றால் நீங்கள் உண்மையை கூறவில்லை, சரியான ஒன்றை கூறுகிறீர்கள் அல்லது தவறானதை கூறுகிறீர்கள். குறியீடுகள் இப்படிப்பட்டவை, ஒரு வரியில் அடக்க இயலாதவை. நந்தி, இங்கு இந்த ஆலயத்துடைய சிறப்பு உங்களுக்கு தெரியும். நந்தி நகர்ந்தது இறைவனை, நந்தி நகர்ந்து இறைவனை காட்டியது என்பது அது ஒரு குறியீடு. இந்த குறியீடு என்ன என்று நாம் தமிழ் நூலில், தமிழ் நூல் இலக்கணம் படிப்பவர்களுக்கு அந்த குறியீடு என்ன என்று புரியும். அது ஒரு சூத்திரம். அது நந்து ந இந்து என்பது ஒரு சூத்திரம். அது ஒரு ஆற்றல் கொள்கையுடைய சூத்திரம். அது அதற்கென்று நிறைய கணக்கீடுகள் தமிழ் நூலில் இருக்கின்றன. எனக்கும் தெரியாது, இங்கு வந்த பிறகுதான் தமிழ் நூல் நமக்கு வழங்கப்பட்டது. அந்த நூலை எழுதி முடிக்கும் இறுதி பகுதியில் தான் நந்து என்ற கொள்கை வந்தது. அப்பொழுதுதான் எனக்கு இந்த நூலே திருப்புன்கூரில் தான் வழங்கப்பட்டது என்ற விளக்கம் எனக்கு அப்பொழுதுதான் புரிந்தது. அது ஒரு குறியீடு. நந்து என்பது ஒரு குறியீடு. மூலத்தை பார்க்க வேண்டும் அல்லது உணர வேண்டும் என்றால் நந்து நகர வேண்டும் என்பது. நந்து என்பது மீண்டும் கூறுகிறேன், அது ஒரு எழுத்து, ஒரு சொல்லல்ல, அது ஒரு ஆற்றலின் ஒரு புள்ளி. அதாவது ஆற்றல் ஒரு சுழல், பல சுழல்கள் இருக்கின்றன. ஆற்றல் ஒரு புள்ளி நீங்கள் கற்பனை செய்து கொள்ளுங்கள், ஒரு புள்ளி சுழன்று கொண்டே இருக்கிறது. அந்த புள்ளி நேரடியாக ஆற்றல் மூலத்திற்கு முன்னே நிற்கிறது. ஆற்றல் மூலத்தை அந்த புள்ளி மறைத்துக் கொண்டிருக்கிறது. புள்ளியை விட மூலம் நுட்பமானது. மூலம் என்பது மிக நுட்பமானது. ஒரு புள்ளி மிக நுட்பமான ஒன்றை மறைத்து கொண்டிருக்கிறது. அந்த புள்ளி புள்ளியுடைய எழுத்து நந்து என்பது. அதற்கென்று ஆற்றல் க கணக்கீடுகள், அளவீடுகள், சூத்திரங்கள் எல்லாமே இருக்கின்றன. அது தமிழ் நூலில் இருக்கின்றது. அந்த புள்ளி அசைந்து அசைந்து ஆற்றல் முழுவதும் நகர்கிறது. அப்படி அது நகரும் பொழுது மூலம் தெரிகிறது, உணர்பவர்களுக்கு தெரிகிறது. நான் அவ்வாறு இயற்றும் பொழுது அதனை அவ்வாறு ஒரு வகையில் காட்சியாக கண்டுதான் அதனை இயற்றினேன். அந்த நந்து நகரவில்லை என்றால் அந்த நூலே முற்று பெற்றிருக்காது. அந்த நூலை முடிக்கவே இயலாது. அந்த நூலை அப்படியே கைவிட வேண்டியிருக்கும். அதில் ஒரு ஒரு நிலைக்கு பிறகு என்ன எழுதுவது என்று தெரியவில்லை. ஏதோ ஒன்று ஆற்றலை மறைத்து கொண்டிருக்கிறது. அது என்ன, என்னை பொறுத்தவரை நந்தி என்ற இந்த வடிவம்லாம் இல்லை. என்னை பொறுத்தவரைக்கும் ஒரு சூத்திரம் தேவை அந்த இடத்திற்கு. அந்த ஒரு சூத்திரம் வேண்டும், ஒரு கணக்கு வேண்டும். அந்த சூத்திரம் இல்லை என்றால் அடுத்த நிலைக்கு என்னால் புரிந்து கொள்ளவோ உணரவோ இயலவில்லை. அந்த நிலையில்தான் இந்த நந்து என்ற ஈரெழுத்து ஒரு மொழிக்குரிய ஒரு ஆற்றல் நிலை நகரத் தொடங்கியது. அது நகர்ந்த பிறகுதான் மூலத்தை உணர்ந்து கொள்ளவும் ஒரு வகையில் ஏதோ ஒரு வகையில் காட்சியாக அல்லது க ஏதோ ஒரு வகையில் புரிந்து கொள்ளவும் முடிந்தது. இப்படி இப்படி ஒரு ஆற்றலின் உள்ளே இருக்கும் மூலமாகிய நுட்பத்தை ஒரு புள்ளி மறைத்துக் கொண்டிருக்கிறது. அந்த புள்ளி அப்படியே இருந்துவிட்டால் பேரண்டமே கிடையாது. அது நகரவில்லை என்றால் எந்த வெளிப்பாடுமே இல்லை, ஆற்றல் வெளிப்படாது. ஆற்றலை அது மறைத்துக் கொண்டிருக்கிறது. அது நகர்ந்த பிறகுதான் ஆற்றல் வெளிப்பாடு அடைகிறது. இதுதான் உண்மையிலே நந்தி என்பது. இது ஒரு நம்பிக்கை இல்லை. எனக்கு உண்மையிலே இந்த நந்தி வடிவத்தின் மீதெல்லாம் நம்பிக்கை கிடையாது. நான் வழிபட மாட்டேன், நீங்கள் கூட வழிபடுவீர்கள். நான் எனக்கு நம்பிக்கைகள் எதுவுமே கிடையாது. நான் அதனை ஒரு சூத்திரமாகத்தான் கணிதமாகத்தான் புரிந்து கொண்டேன். அதன் பிறகுதான் இந்த குறியீடுகளை நான் புரிந்து கொள்கிறேன். முன்னோர் இதனை எப்படி உணர்ந்தார்கள்? இறைவன் முன்னோர் உணர்ந்ததை விட இறைவன் எப்படி எளிமையானவர்களுக்கு இவ்வளவு கருத்துக்களை உணர்த்தியிருக்கிறான் என்று நினைக்கும் போது வியந்து கொண்டே இருக்க வேண்டியது.
அப்படிப்பட்ட ஒரு குறியீடு தான் நந்து என்பது. அதாவது மூலத்தை மறைத்து கொண்டு ஒரு வடிவம் இருக்கிறது. அது ஏன் ஒரு காளை போல இருக்க வேண்டும்? அது ஏன் அமர்ந்த நிலையில் இருக்க வேண்டும்? அமர்ந்தால் தான் மறைக்க முடியும். நின்று கொண்டிருந்தால் அது ஓடிவிடும். அது அமர்ந்து கிடக்கிறது. அது அதனை விடை அவனுடைய வாகனம் என்று ஏன் கூறுகிறோம்? அது நகரும் பொழுதுதான் அவனே வருகிறான். அது என்றால் அதன் மீது அவன் இருக்கிறான் என்று அது ஒரு உருவகம். அது அது இருந்தால் அவனும் உள்ளே இருப்பான். அது நகர்ந்தால் அவனும் அதனோடு வருவான். அது அப்படித்தானே. ஒரு ஆற்றல் ஒன் மறைக்கப்படுகிறது, ஒன்று ஒரு புள்ளி நகர்ந்து ஆற்றல் வெளிப்படுகிறது. இந்த புள்ளி ஆற்றலை எடுத்துக்கொண்டு வருகிறது என்பதுதானே அது பொருள். புள்ளி வேறு ஆற்றல் வேறு அல்ல. ஒரு பெரிய நீர்த்தேக்கத்தை ஒரு கல் அடைத்துக் கொண்டிருக்கிறது. அந்த கல் நகர்கிறது என்றால் கல் தனியே நகர்வதில்லை, நீரோடு சேர்ந்து கல் நகர்கிறது. விடையின் மீது இறைவன் வருகிறான் என்பதும், நந்தி நகர்ந்து கொள்கிறது, அதன் பிறகுதான் மூலவர் மூலத்தை உணர இயல்கிறது என்பதும் ஒன்றுதான். பொதுவாக காளை என்பது ஒரு வடிவத்தை வழங்கு வடிவத்தை வழங்குவதற்குரிய ஒரு ஆண்மை குறிப்பு. அதாவது அது அதனுடைய காளையுடைய சிறப்புகளில் ஒன்று, அல்லது அதனுடைய இயல்பு, சிறப்பு என்று கூட கூறுகிறார்கள். அதனுடைய இயல்புகளில் ஒன்று மிகுதியான விந்து சுரப்பது. மற்ற எந்த உயிரினமும் ஆண் தன்மையில் அப்படி இருக்காது. நான் அறிந்தவரே அப்படி இல்லை. அது அன்றாடம் கூட விந்து சுரந்து புணர்ச்சி, இது இனப்பெருக்கத்துக்கான உடல் சேர்க்கையில் ஈடுபடக்கூடியது காளை மாடு மட்டும்தான். ஆடுகள், அது புலி, சிங்கம், வேற எதுவுமே அப்படி இருக்காது. ஏனென்றால் இந்த ஆணிரை பெருக வேண்டும், அதான் விருப்பம், இறைவனுடைய விருப்பம். ஆணிரை பெருக வேண்டும். ஆகவே அந்த எது பெருக வேண்டுமோ அதற்குரிய ஆண் தன்மையில் இந்த விந்து சுரப்பு மிகுதி. நீங்களே உற்று பாருங்கள், நாய்கள் ஆண்டுக்கு ஒரு சில முறைதான் அவ்வாறு இனப்பெருக்கத்தில் ஈடுபடும். எல்லா உயிரினங்களுமே அப்படித்தான். இது ஒரு சிறப்பானது. இந்த பதினைந்து நாட்களுக்கு ஒரு முறை அல்லது ஒரு திங்களுக்கு ஒரு முறை முயல்களுக்கு இவ்வாறான தன்மை உண்டு என்று நாம் அறிகிறோம். அவற்றையெல்லாம் விட மிகுதி இது. அன்றாடம் கூட அவர் உடல் சேர்க்கையில் ஈடுபடும். உயிரின பெருக்கம் தானே, உயிரினம் பெருக வேண்டும் என்பதுதானே இறைவனுடைய விருப்பம். ஆகவே அது அவனுடைய வாகனம். அவன் அப்படி ஆற்றலிலிருந்து புறப்பட்டு வருகிறான், வரும்பொழுது உயிரினங்களை எல்லாம் பெருக்கி கொண்டு வருகிறான் என்பதனை ஒரு குறியீடு, ஒரு குறியீடு, அவ்வளவுதான். இவ்வளவு குறியீடுகள் நம்முடைய ஆலயங்களில் இருக்கின்றன. இவற்றையெல்லாம் நீங்கள் புரிந்து கொள்ளும் போதுதான் இவற்றுக்கு பின்னால் உள்ள நம்முடைய மரபு என்ன என்று உங்களுக்கு புரியும். இதனால் தான் ஆலயங்கள் தேவைப்படுகின்றன என்று கூட நான் கருதுவதுண்டு. மீண்டும் கூறுகிறேன், வேண்டுதலுக்கு ஆலயம் தேவையில்லை. உடலே ஆலயம்தான். இதனை விட இந்த நான் இங்கு ஆலயத்தில் உட்கார்ந்து கொண்டே சொல்கிறேன், இந்த ஆலயத்தை விட என்னுடைய உடல் சிறந்த ஆலயம், உங்களுடைய உடல்கள் சிறந்த ஆலயங்கள். ஏனென்றால் நாம் அசைவு இயக்கத்தில் இருக்கிறோம். இறைவனும் இறைவியும் அசைவு இயக்கத்தை தானே வெளிப்படுத்துகிறார்கள். இது கல், ஆனால் நாம் அசைவு இயக்கத்தில் இருக்கிறோம். நம்முடைய உடல் தான் நேரடியாக இறைவன் படைத்த ஆலயம். ஆகவே அந்த உடலில் இருந்து கொண்டே வேண்டலாம், அது எந்த வகையிலும் குறையானதல்ல. ஆனாலும் ஆலயங்கள் ஏன் தேவைப்படுகின்றன என்றால், இந்த கருத்துக்களை எல்லாம் நாம் பரிமாறிக்கொள்ளவும் புரிந்து கொள்ளவும். இது ஒரு பள்ளி, இது ஒரு கல்விக்கூடம். இங்கு பல்வேறு செயல்கள் நிகழ்கின்றன. அந்த செயல்களில் கற்றல் இருக்கிறது. பலருக்கு வாழ்க்கை இருக்கிறது, பலருக்கு தொழில் இருக்கிறது, வாழ்க்கை இருக்கிறது. இவ்வாறு ஆலயத்தை ஒரு பல செயல்பாடுகள் மறைக்கருத்துகளின் தொகுப்பாக நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த அடிப்படையில் இருந்துதான் குளங்களை ஏன் காக்க வேண்டும் என்று நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். குளம் என்பது ஒரு நீர்நிலை, அதற்கென்று பல தனித்தன்மைகள் இருக்கின்றன. அது பல நூற்றாண்டுகளாக அந்த குளங்கள் முன்னோர்களால் பராமரிக்கப்பட்டிருக்கின்றன. அவற்றை நாமும் பராமரிக்க வேண்டும், அவ்வளவுதான். நம்முடைய தோட்டத்தை நாம் பராமரிப்பதற்கு காரணம் தேவையா? அதுபோல இவை நம்முடைய குளங்கள், இவற்றை நாம் பராமரிக்க வேண்டும். இப்படி இதனை பார்க்க வேண்டும். இதிலிருந்து ஒரு விளைவை எதிர்பார்க்க வேண்டாம் என்பது. பொதுவாக ஒரு பொதுப்பணியில் ஈடுபடுவதற்கென்று தனி மனித உணர்ச்சி உந்துதல் இருக்கத்தான் செய்ய இருக்கும். அது அனைவருக்குமே இருக்கும். வெறும் பொதுப்பணி என்றெல்லாம் எதுவுமே இல்லை. அப்ப அது ஒரு படைப்புக்கு மாறானது. பொது பொதுப்பணிக்காக பொதுப்பணியில் ஈடுபடுதல் என்பது ஒரு படைப்பு இயல்புக்கு மாறானது. அப்படி எதுவுமே இல்லை. ஒரு ஒரு கோழி முட்டையிடுகிறது என்றால் மனிதர்களுக்கு உணவாக வேண்டும் என்பதற்காக முட்டையிடவில்லை. அது தன்னுடைய உடல் செயல்பாடுகளின் ஒரு விளைவாக அதற்கு ஏற்படும் ஒரு கிளர்ச்சியை நிறைவேற்றிக் கொள்வதற்காக முட்டையிடுகிறது. ஆனால் அது பொதுவாக பயன்படுகிறது. அது இது இந்த வகையில் நமக்கு முதலில் ஒரு ஒரு அகந்தை தணிவு வேண்டும். அதாவது பொதுப்பணியில் தான் நான் ஈடுபடுகிறேன், பொதுப்பணி என்றால் பொதுப்பணி தான் என்று கருதுபவர்கள் தான் அகந்தை பிடித்த அதிகார மையங்களானவர்கள். எனக்கு வாழ்க்கையில் எதுவுமே இல்லை. நம்முடைய மரபு கூட துறவரத்தை வலியுறுத்தவே இல்லை. நம்முடைய மரபு அதற்கு எதிரானது தான், அல்லது நம்முடைய மரபுக்கு எதிராக துறவரம் வலியுறுத்தப்பட்டது. ஆனால் எப்பொழுது துறவரம் வலியுறுத்தப்பட்டதோ நீங்களே சிந்தித்து பாருங்கள், அவ்வாறு சென்றவர்கள் தான் இறையியல் மரபையே நசுக்கி சிதைத்தவர்கள், இன்று சிதைத்துக் கொண்டிருப்பவர்கள். போலித்தனம். அதாவது முழுமையாகவே இறைப்பணிக்கு தன்னை ஒப்படைத்துக் கொண்டேன் என்று சொன்னவர்கள் சொன்னவர்களில் மிக மிக பெரும்பகுதியினர் போலிகளே. அது இயல்புக்கு மாறானது, அது படைப்பு இயல்புக்கே மாறானது. அப்படி ஒன்று இல்லை.
ஒரு உடல் என்றால் அந்த உடலுக்குரிய இயல்புகளுடன் அது வாழ வேண்டும். அப்படித்தானே இறைவனை படைத்திருக்கிறான். அது இறைப்பணியை செய்வதற்கென்று வெறும் பொது நோக்கம் என்று ஒன்றை கற்பித்தல் கற்பித்தல் என்பது சிறிய தவறல்ல, அது மாபெரும் பிழை. சிலருடைய வாழ்க்கையில் அது ஒரு பாவம் என்று வளர்ந்து விட்டது. அதனால்தான் இன்றைக்கு பல போலி சடங்குகள் இருக்கின்றன. அவ்வாறு முழுக்க பொதுப்பணிக்கென்று தங்களை ஒப்படைத்துக் கொண்டதாக கூறுபவர்கள் கொள்ளையடித்து கொண்டு கொள்ளையின் மீது அமர்ந்திருக்கிறார்கள். நிறைய பாசாங்கு செய்கிறார்கள், பல ஆயிரம் மனிதர்களை ஏமாற்றுகிறார்கள். அவர்களால் எளிமையாக இருக்க இயலவில்லை, அவர்களால் இறங்கி தெருவில் நடக்க இயலவில்லை, நடக்க கூட இயலவில்லை. இவையெல்லாம் இவ்வளவு எதற்கு? எது பாதுகாக்கிறது? அவர் இறை வாழ்க்கைக்காக தன்னை ஒப்படைத்துக் கொண்டார் என்ற ஒரு பொய். இந்த பொய்யை புரிந்து கொள்ள வேண்டும். அதாவது உண்மையாக வாழுதல் என்பது இறைவன் எப்படி நம்மை அனுப்பினானோ அப்படி இருப்போம் என்பது, அவ்வளவுதான். அதில் அவப்பெயர் வந்தாலும் வரட்டும், நற்பெயர் வந்தாலும் வரட்டும், இறைவன் எப்படி அனுப்பினானோ அப்படி வாழ்ந்துட்டு போவோம் என்பதுதான். மீண்டும் கூறுகிறேன், உடல் தான் ஆலயம். உடல் இன்பமாக இருந்தால் நீங்கள் உடலை வழிபடுகிறீர்கள். உடல் அதனால் தானே இன்பத்தை நாடுகிறது. நெருப்பில் நடக்கும்போது உடல் இது வேண்டாம் என்கிறது. மழையில் நனையும் பொழுது அந்த குளிர்ச்சியை உடல் ஏற்கிறது. நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? நெருப்பில் நடக்க வேண்டுமா, குளிர்ச்சியை நாட வேண்டுமா? குளிர்ச்சியை நாட வேண்டும். உடல் அந்த இயல்பு உன்னால் படைக்கப்பட்டதில்லை, இறைவனால் படைக்கப்பட்டது. நீ மழையை நாடு, ஒருவேளை குளிர்ச்சி மிகுந்தால் கதகதப்பை நாடு என்ற இயல்பு நீ வரவழைத்துக் கொள்வதல்ல, இறைவனால் வழங்கப்பட்டது. அதனை நீ மதிக்கும் போது நீ வழிபடுகிறாய். அவனுடைய ஒரு அவன் வழங்கிய ஒன்றை நீ ஒழுகும் போது அதுதானே வழிபாடு. அதனை எல்லாம் மறுத்துவிட்டு அல்லது மறுப்பது போல நடித்து கொண்டு வேற என்ன வழிபாடு இருக்கு? வேற என்ன வழிபாடு? அது எவ்வளவு பெரிய போலித்தனம். இந்த அடிப்படையை நன்கு நீங்கள் எல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். இறைவனுக்கு தேவை தொண்டர்கள் அல்லர். அவனுக்கு என்ன தொண்டு, நாம் என்ன தொண்டு செய்வது? இறைவனுக்கு தேவை குழந்தைகள். தங்களுடைய குழந்தைகள் மீண்டும் தம்மிடம் வர வேண்டும் என்றுதான் அம்மையும் அப்பனும் விரும்புகிறார்கள். நீங்கள் எப்படி உங்கள் குழந்தைகள் உங்களை நோக்கி வர வேண்டும் என்று விரும்புகிறீர்கள்? அந்த இயல்பு கூட இறைவனிடமிருந்து உங்களுக்கு வருவதுதான். அப்படியான குழந்தைகளாகத்தான் எப்பொழுதும் நாம் இருக்க வேண்டும். ஏனெனில் அதுதான் உண்மை. அப்படி நம்முடைய இல்லத்திற்கு வருகிறோம், நம்முடைய பெற்றோரின் இல்லம், இங்கு உள்ள ஒரு குளம் அல்லது இரண்டு குளங்கள், இவற்றை நாம் சீரமைக்கிறோம். நம்முடைய இல்லத்தை நாம் சீரமைக்கிறோம். இதிலிருந்து விளைவுகள் எதிர்பார்க்கப்படக்கூடாது. இவ்வாறான பணிகளில் ஈடுபடுவதற்கென்று உங்களுக்கு இருக்கும் உணர்ச்சி உந்துதல்களை எல்லாம் புறந்தள்ளக்கூடாது. உங்களுக்கு தனி மனித உணர்ச்சியும் ஒரு பொது பணியும் இணைந்துதான் இருக்கும்.
நீங்கள் அதனை தனிப்பிரித்து பார்க்க முயன்றீர்கள் என்றால் அது பாவிகளைத்தான் வளர்த்தெடுக்கும். அப்படித்தான் பல பாவிகள் வளர்ந்து விட்டார்கள். அவர்களை பார்த்து வணங்கும், அவர்களை ஒதுக்க வேண்டும், ஆனால் அவர்கள் வணங்கப்படுகிறார்கள். நன்கு ஆழமான பாடம் இது. பொறுமையாக சிந்தித்து புரிந்து கொள்ள வேண்டும். நாம் இப்பொழுது நம்முடைய குளக்காப்பு பணிகளை தொடங்குகிறோம். குப்பைகளை முதலில் அகற்றுவோம். சில புதர் செடிகளை எல்லாம் கழிக்க வேண்டியிருக்கிறது, கழிப்போம். இது ஒரு நாளில் முடியும் பணி அல்ல. நாம் என்ன என்னுடைய விருப்பம் இது நிறைய இருக்கிறது. மனக்கண்ணில் எனக்கு இந்த குளக்காப்பு பற்றிய கற்பனைகள் நிறைய இருக்கின்றன. அவை தாமே வெளிப்படட்டும். நிறைய விருப்பங்கள் இருக்கின்றன. அப்படி ஒரு கட்டமைப்பு இங்கு இந்த குளங்களுக்கு எழ வேண்டும் என்று விரும்புகிறேன். நிச்சயமாக என்னுடைய விருப்பத்தில் நீங்கள் இருக்கிறீர்கள். நாம் சந்திக்கவில்லை என்றாலும் சந்தித்து கொண்டாலும் என்னுடைய விருப்பமும் உங்களுடைய விருப்பமும் சில புள்ளிகளில் எப்பொழுதுமே ஒன்றாகத்தான் இருக்கின்றன. ஆகவே நாம் நிறைய செய்வோம், பயன் கருதாமல் செய்வோம், விளைவுகளை கண்டு வியப்போம். விளைவுகளை கண்டு வியந்து கொண்டே இருக்க வேண்டும். அவள் அப்படியான விளைவுகள் வரும் காலம் தொடங்கிவிட்டது. அப்படியான காலத்தில்தான் நான் இருக்கிறேன். நீங்களும் என்னோடு இருக்கும் வரை எவ்வளவு நெருக்கமாக இருக்கிறீர்களோ அந்த அளவுக்கு விளைவுகளை கண்டு நீங்கள் வியப்பீர்கள். எந்த விளைவும் உங்களை அச்சுறுத்துவதில்லை. உங்களை அச்சுறுத்தும் விளைவு விளைவுகள் இனி இல்லை. அப்படியெல்லாம் எதுவும் இல்லை. விளைவுகளை கண்டு நீங்கள் வியப்பீர்கள். அப்படி வியப்பதற்கு நீங்கள் உங்களை இறைவனின் குழந்தைகளாக முழுமையாக புரிந்து கொள்ள வேண்டும். ஒப்படைக்க கூட வேண்டாம், அப்படி புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் வேறு எதுவுமே இல்லை, இறைவனின் குழந்தைகளே. உங்களுக்குரிய பல்வேறு சிந்தனை கருத்துக்களை அவரே வழங்குகிறார், அவரே வழி நடத்துகிறார் என்று புரிந்து கொள்ளுங்கள். முதலில் புரிந்து கொண்டால் நீங்கள் விளைவுகளை கண்டு வியந்து கொண்டே இருப்பீர்கள். அவ்வாறான விளைவுகளில் ஒன்றுதான் தமிழ் நூல். இந்த நூல் இங்குதான் வழங்கப்பட்டது என்று கூட எனக்கு தெரியாது. அதனைத் தொடர்ந்து பல நிகழ்வுகள் வாழ்க்கையில் வளர்ச்சி அடைந்து ஒரு ஒரு மறைநூலே கிடைத்து விட்டது. அது மட்டுமல்ல, என்னுடைய வாழ்க்கையிலும் என்னை சூழ்ந்திருக்கக்கூடிய பலருடைய வாழ்க்கையிலும் கடந்த இரண்டு மாதங்களில் தமிழ் நூல் வழங்கப்பட்ட நாள் முதல் நிகழ்ந்திருக்கும் மாற்றங்களை அவரவரே அறிவார்கள். பலருக்கு பக்குவம் கிடைத்திருக்கிறது, பலருக்கு பல வினைகள் கழிந்திருக்கின்றன. நான் உரையாடவில்லை என்றாலும் ஓரளவு புரிந்து வைத்திருக்கிறேன். நிறைய மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கின்றன. அப்படியான மாற்றங்களை தொடங்கி வைத்த தலம் திருப்புன்கூர்.
தலம். நேரடியாக அது எனக்கு தெரியும். அடுத்ததாக என்னோடு இந்த ஆலயத்திற்கு வர வேண்டும் என்று என்னை அழைத்து வந்த அண்ணன் சிவபிரகாசம் அவர்களுக்கு தெரியும் என்ன நிகழ்ந்தது, எப்படி எல்லாம் நிகழ்வுகள் இருக்கின்றன என்று அவருக்கு ஓரளவு தெரியும். ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொன்று தெரியும். எல்லாவற்றையும் தொகுத்து பார்க்கும் வாய்ப்பு எனக்கு மட்டும்தான் இருக்கிறது. அது என்னோட என்னிடமே இருக்கட்டும், அவரவருக்கு தெரியும். பலருடைய வாழ்க்கை மேம்பாடு அடைகிறது. இன்னும் நிறைய மேம்பாடு அடை அடைதல் நிகழப்போகிறது, நிகழட்டும். நிறைய விளைவுகள் எழப்போகின்றன. இந்த விளைவுகளை கண்டு நாம் வியப்போம் வியப்போம். குலக்காப்பு பணி, திருக்குலக்காப்பு பணி நாம் இன்று முதல் தொடங்குகிறோம். இந்த பணியை பொறுப்பெடுத்துக் கொண்டிருப்பவர்கள் மாதவன் மலரி குடும்பத்தினர். அவர்கள் மட்டுமல்ல, இங்கே இருக்கக்கூடிய நம்முடைய சம்மியா குடும்பத்தினர், மருது குடும்பத்தினர். மருது குடும்பம் என்றால் semmai குடும்பம் தான், இல்லை நான் இல்லை நம்ம குடும்பம் தான், இருந்தாலும் பெயர் சொல்கிறேன். மற்ற இங்கே உள்ள செம்மையினர், சிவபிரகாச அண்ணன் அவர்களுடைய நிதி நல்கை மற்றும் அவருடைய மன ஒத்துழைப்பு என்று நிறைய வளங்கள் இங்கு இருக்கின்றன. இந்த வளங்கள் யாவும் ஒருங்கிணைந்து திருக்குளக்காப்பு பணி தொடங்கட்டும். இந்த ஆலயத்தோடு நின்று விடக்கூடாது. நாங்கள் ஏற்கனவே பேசியிருக்கிறோம், நிறைய ஆலயங்களை இவ்வாறு குலக்காப்பு பணியின் வழியாக மீட்டெடுக்க வேண்டும் என்று நிறைய செய்வோம். நிறைய செய்ய வேண்டும் என்று நீங்கள் விரும்புங்கள். தடை செய்ய முடியுமா என்றெல்லாம் கேட்காதீர்கள். நீங்கள் செய்ய வேண்டும் என்று விரும்பினால் விரும்புங்கள். அது எப்படி நிகழ்கிறது என்று பார்த்து வியந்து கொண்டே இருப்பீர்கள். நான் இன்று உங்களுக்கு உங்களுக்கு என்றால் உரையை கேட்கும் அனைவருக்கும் என்று எடுத்துக்கொள்ள வேண்டாம். என்னுடைய என்னோடு மிக நெருக்கமாக தன்னை புரிந்து கொள்பவர்கள், அதாவது உடலளவில் நெருக்கம் இல்லை என்றாலும் நேரில் பார்க்கவில்லை என்றாலும் கூட மனதளவில் என்னோடு மிக நெருக்கமாக இருப்பவர்களுக்கு நான் வழங்கும், நான் வழங்குவதல்ல, நான் வெளிப்படுத்தும் ஒரு வரி வியப்பு தான். அதாவது வியப்பாய் விளைவன யாவும், அதுதான் வியப்பாய் வியப்பாய் விளைவன யாவும். எந்த அளவு நீங்கள் நெருக்கமாக நம்மோடு உரைகிறீர்களோ அந்த அளவுக்கு நீங்கள் விளைபவற்றை வியப்பீர்கள். விளைவுகள் மீது பற்றுகளை குறைத்து கொண்டால் இன்னும் வியப்பீர்கள். ஐயோ இது இப்படி இருக்கிறதே, ஐயோ அது அப்படி இருக்கிறதே என்ற பற்று உங்களிடமிருந்து குறைய குறைய வியப்பு மேலிடும். அது உங்கள் வாழ்க்கைக்கான ஒரு மறைமொழி அல்லது வழிகாட்டல் என்று கொள்ளுங்கள். அதனை நீங்கள் மேற்கொள்ளும் பொழுது அது உங்களுக்கு புரியும், உங்களுக்கே புரியும். வியப்பாய் வியப்பாய் விளைவன யாவும் என்பதுதான் இன்று நமக்கு இறைவன் வழங்கியது என்று எடுத்துக்கொள்ளுங்கள். அந்த வியப்புகளில் ஒன்று இந்த கூடலே அப்படி ஒரு வியப்பு தான். சற்றும் எதிர்பாராத தான் இந்த முதல் முதலில் இங்கு நாம் நானும் அண்ணனும் வந்தோம். அது இப்படி ஒரு கூடலாகும் என்று கூட எதிர்பார்க்கல. இதற்கிடையில் வாழ்நாளில் நான் இயற்றிய நூல்களிலேயே இந்த நூல் போதும் என்று நான் உண்மையிலேயே கருதுவது தமிழ் நூல். இதற்கு மேல் நான் அதன் பிறகு எழுதவே இல்லை. பல பாடங்கள் இறைவனால் வழங்கப்பட்டு கொண்டுதான் இருக்கின்றன. ஆனால் என்னால் எழுதவே இயலவில்லை. அந்த அளவிற்கு ஒரு பரவசத்திலும் களிப்பிலும் தான் நான் திளைக்கிறேன். அதையெல்லாம் வார்த்தைகளில் சொல்லிவிட முடியாது. ஆனால் அவ்வளவு பரவசத்தை வழங்கிய எந்தை எந்தாயின் தலம் இது. உங்களுக்கும் அது அவை யாவுமே அருளப்பட வேண்டும் என்றுதான் நான் விரும்புகிறேன், வேண்டுகிறேன். நீங்கள் மீண்டும் கூறுகிறேன், எந்த அளவு நீங்கள் உங்களை குழந்தை என்று மட்டும் புரிந்து கொள்கிறீர்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு இவை உங்களுக்கும் இவை கிடைக்கும், உங்களுக்கும் கிடைக்கும். நான் என்னை அதை தாண்டி எனக்கு எந்த புரிதலும் என்னை பற்றி இல்லை. என்னை பற்றி நீங்கள் என்ன கூறினாலும் அதை நான் உண்மையிலேயே எடுத்துக்கொள்வதில்லை. என்னை பொறுத்தவரை நான் அவனுடைய குழந்தை அல்லது மகன், வளர்ந்தவன், கொஞ்சம் வளர்ந்து விட்டேன், குழந்தை, ஆனால் குழந்தை தான். நீங்களும் அவ்வாறே. அப்படி மட்டும் உங்களை புரிந்து கொண்டால், வேறு எந்த அடையாளமும் இல்லாமல் உங்களை புரிந்து கொண்டால், உங்களுடைய உறவு வழிபட்ட அடையாளம் கூட இல்லாமல் புரிந்து கொள்ள வேண்டும். நான் பல முறை கூறுகிறேன், அப்படி உங்களால் புரிந்து கொள்ள முடிகிறதா என்று தெரியவில்லை. நீங்கள் யாருக்கும் குழந்தை பிள்ளை அல்ல, யாருக்கும் சகோதரம் அல்ல, மனைவி அல்ல, கணவன் அல்ல, வேற எதுவும் அல்ல. நீங்கள் யார்? அம்மையப்பன் குழந்தை. இது உண்மை என்று உங்களுக்கே தெரியும். ஆனால் இது மிக மிக அணுக்கத்தில் இருக்கிறது இந்த உண்மை. நீங்கள் எங்கோ நின்று கொண்டு அங்கு எப்படி செல்வது என்கிறீர்கள். நீ அங்குதான் இருக்கிறாய், நீ அங்குதான் இருக்கிறாய், ஆனால் நீ எங்கோ பார்த்து கொண்டு அது என்று உன்னை கருதுகிறாய். இவ்வளவு எளிமையான உண்மை. நான் அம்மையப்பரின் குழந்தையே, குழந்தை மட்டுமே என்று உன்னை புரிந்து கொள்வாய் எனில் உனக்கும் இது மந்திரம். அந்த மந்திரம் என்ன? வியப்பாய் வியப்பாய் விளைவன யாவும். எந்த அளவு நீ உன்னை வேறு வேறு நிலைகளில் புரிந்து கொள்கிறாயோ அந்த அளவுக்கு இந்த வியப்பு உனக்கு குறையும். அவ்வளவுதான். அந்த நிலைக்கு நீங்கள் வர வேண்டும் என்று அழைக்கிறேன். அந்த நிலையை அடைவது மிக எளிது, மிக மிக எளிது. ஒருவேளை அது எளிது என்பதனால் உங்களுக்கு அது கடினமாக இருக்கலாம். அது மிக எளிது. நீங்கள் ஒன்றுமே செய்ய வேண்டாம். அப்படி மட்டுமே உங்களை புரிந்து கொண்டு உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் உங்களுக்கு என்ன விருப்பங்கள் இருக்கின்றனவோ அப்படி வாழ வேண்டும் என்று விரும்புங்கள். அந்த விருப்பங்களை இறைவன் நிறைவேற்றுவான். நிறைவேற்று நிறைவேற்றுவதற்காகத்தான் படைத்திருக்கிறான். வேறு நோக்கம் இல்லை. நம்மால் அவனுக்காவது எதுவும் இல்லை. வேறு என்ன நோக்கம் அவனுக்கு இருக்கிறது? நீங்கள் இன்பமாக இருக்க வேண்டும் என்பதை அன்றி.
அப்படி அனைவரும் இன்புற்று வாழ வேண்டும். அனைவரும் மேலும் மேலும் அம்மையப்பருக்கு நெருக்கமான உறவுகளாக உங்களை புரிந்து கொள்ள வேண்டும். வாய்ப்பிருந்தால் அதன் பிறகு ஒப்படைத்து விட வேண்டும். அவ்வாறு ஒப்படைப்பதும் பொதுப்பணி அல்ல, அப்படியெல்லாம் இல்லை. வாழ்க்கையில் என்னை நான் வேறு எந்த வகையிலுமே புரிந்து கொள்ள மாட்டேன், அவருடைய குழந்தை என்று மட்டுமே புரிந்து கொள்வேன் என்று இருப்பதுதான் நான் கூறும் ஒப்படைப்பு. அவர் வழங்கிய ஆலயமாகிய உடலில் நீங்கள் நிறைவுடன் வாழ வேண்டும் என்று நானும் வேண்டுகிறேன். நீங்களும் உங்களுக்காக விரும்புங்கள், வேண்டுங்கள். உங்கள் அனைவருக்கும் அம்மையப்பர் அருள் நிறைவதாக. வேற என்ன அறிவிப்பு இருக்கா?